நாகை அருகே விரிவாக்க பணிக்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்காத சிபிசிஎல் நிறுவனத்தையும் மாவட்ட நிர்வாகத்தையும் கண்டித்து விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். நாகை மாவட்டம் நாகூர் அருகே பனங்குடியில் மத்திய அரசின் பொதுப்பணித்துறை நிறுவனமான சிபிசிஎல் ஆலையில் விரிவாக்க பணிகள் நடந்து வருகிறது. இதற்காக அறுநூற்று இருபது ஏக்கர் விவசாய நிலம் பனங்குடி, கோபுராஜபுரம், முட்டம், நரிமணம் ஆகிய பகுதிகளிலிருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கையகப்படுத்திய நிலத்திற்கு உரிய இழப்பீடு வழங்காமல் சிபிசிஎல் நிறுவனம் காலம் தாழ்த்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனால் சிபிசிஎல் நிறுவனம் மற்றும் மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நிலம் வழங்கியோர் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளனர். தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்த போராட்ட குழுவினர் இரவு பகல் பாராது தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே கொப்பனாப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் கிராம மக்கள் உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். கொப்பனாங்கண்மாயில் மழை பெய்யவும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலையில் பாரம்பரிய முறையில் கிராம மக்கள் கண்மாயில் இறங்கி மீன்பிடித்தனர். வலைகளாலும் கைகளாலும் பிடிக்கப்பட்ட நாட்டு வகை மீன்களான விரால், ஜிலேபி, ஐரை, கெண்டை ஆகியவற்றை கிராம மக்கள் மகிழ்ச்சியுடன் கரைக்கு கொண்டு வந்தனர். தூரி என்ற மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன் பிடித்தவர்கள் சிறிய வகை மீன்களை அள்ளிச் சென்றனர். குரு பெயர்ச்சியொட்டி புதுச்சேரி வில்லியனூரில் அமைந்துள்ள திருக்காஞ்சி கெங்கவராக நதீஸ்வரர் கோயிலில் நடைபெற்ற அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நவ கிரகங்களில் ஆண்டிற்கு ஒருமுறை பெயர்ச்சி அடையும் குரு பகவான் செல்லும் ராசியை கணக்கிட்டு அந்த ராசிக்குரிய நதிகளுக்கு புஷ்கரணி விழா நடத்தப்படுவது வழக்கம். இதன்படி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைந்ததையொட்டி மேஷ ராசிக்குரிய நதியான சங்கராபரணி ஆற்றில் அந்திம புஷ்கரணி கங்கா ஆரத்தி விழா நடைபெற்றது. நீர்நிலைகள் செழிக்கவும் குடிநீர் பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கவும் வேண்டி நடைபெற்ற கங்கா ஆரத்தியில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே காட்டு யானையை வேடிக்கை பார்க்க சென்ற முதியவர் யானை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பலியானார். தீர்த்தார அள்ளி கிராமத்தைச் சேர்ந்த எழுபது வயதான கிருஷ்ணன் யானையை வேடிக்கை பார்ப்பதற்காக தனது தோட்டத்தின் வழியே சென்றுள்ளார். அப்போது பர்கூர் காப்புக்காடு மலைப்பகுதியிலிருந்து வெளியேறி வந்த ஒற்றை காட்டு யானை அவ்வழியே சென்ற முதியவர் கிருஷ்ணனை தாக்கியதில் பலத்த காயமடைந்த அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்தார். ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகே சாலையில் சென்று கொண்டிருந்த கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து அவ்வழியே சென்ற இளம்பெண் ஒருவர் மீது மோதியதில் அப்பெண் தூக்கி வீசப்படும் அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளன. தூக்கி வீசப்பட்டதில் பலத்த காயமடைந்த இளம்பெண் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
சேலத்தில் மழை வேண்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பில் சேலம் கோட்டை பகுதியில் திறந்த வெளியில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. மாவட்ட தலைவர் சித்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த தொழுகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஆண்கள் சட்டையை திருப்பி அணிந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே ஏரியில் நண்பர்களுடன் குளிக்க சென்ற இளைஞர் நீரில் மூழ்கி மாயமான நிலையில் அவரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். நந்தியம்பாக்கத்தைச் சேர்ந்த கிரண் சிங் வெள்ளம்பாக்கம் ஏரியில் குளிக்க சென்ற போது காணாமல் போனார். இரவு பகலாக இளைஞரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி திருக்கோவிலில் ராம நவமியை ஒட்டி கோலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. திருக்கோவில் மண்டபத்தில் பக்தி பாடல்களுக்கு ஏற்றாற்போல் குழந்தைகள் கோலாட்டம் ஆடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குழந்தைகள் கைகளில் விளக்கு ஏந்தி அரங்கேறிய நடன நிகழ்ச்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.